யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், உயிர்த்தெழுந்தார், நரகை ஜெயித்தெழுந்தார். யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், வேதாள கணங்களோடிடவே ஓடிடவே உருகி வாடிடவே. யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், வானத்தின் சேனைகள் துதித்திடவே துதித்திடவே பரனை துதித்திடவே. யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார், மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை, மரிப்பதில்லை, இனி மரிப்பதில்லை. எரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. எழுந்தார் என்ற தோணி எங்கும் கேட்குதே, எங்கும் கேட்குதே, பயத்தை என்றும் நீக்குதே. யூத ராஜசிங்கம் உயிர்த்தெழுந்தார்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின்பகுதி. என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன். இந்த பகுதியில் கர்த்தர் சொல்கிறார், என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, அதுக்கு முந்தின வசனத்தில் கூட நேற்றுக்குள்ள நம்ம பார்த்தோம், அவர் நம்மை புடமிட்டு நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்குறோம். ஆனால் அவர் ஏன் அப்படி செய்தாராம்? என் நிமித்தம் தான் அப்படி செய்தேன், என் நாமத்தின் பரிசுத்தம் எப்படி குலைக்கப்படலாம்? என்னுடைய நாமத்துக்கு மகிமையை குலைக்கிற காரியங்களை நான் அனுமதிக்க மாட்டேன், அதனால் என் மகிமையை வேறு ஒருவருக்கும் கொடேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்காகத்தான் உபத்திரவங்கள். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மகிமையை நம்ம வேறு யாருக்கும் கொடுத்தோன்னா அதனால சில உபத்திரவங்கள் நமக்கு வரும். நம்ம ஆண்டவர் கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை நம்ம நம்முடைய வாழ்க்கையில் வேறு எதுக்காவது நம்முடைய பிள்ளைகளுக்கோ கணவருக்கோ இல்லை நமக்கு சொந்தக்காரங்களுக்கோ இல்லை நமக்கு பிடித்த பொருள்கள் மேலேயோ எதுலேயும் நம்முடைய சொத்து சுகங்கள் மேலேயோ பணத்தின் மேலேயோ எதில் நம்ம அதிக பிரியம் வைக்கிறோமோ ஆண்டவரை விட அதிகமாக, அப்போனா என்ன ஆகுதுன்னா அவருடைய மகிமை எங்கே குறைச்சலாகுது. அதனால் என்னை மகிமை குலைக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி, என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன் அப்படிங்கிற அவர் அவ்வளோ வைராக்கியமுள்ள தேவன், தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நம்ம வேத வசனங்களை பார்க்குறோம். அந்த தேவன் எப்படிப்பட்டவர்னா, என்னுடைய மகிமையை நான் வேறு ஒருவரும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா நானே கர்த்தர், வேறு ஒருவரும் இல்லை, நான் தான் அவர், நான் தான் முந்தினவரும் பிந்தினவரும், நானே எல்லாவற்றுக்கும் நான் எல்லாமானவர் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். நாமும் கூட அவரையே முக்கியப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையில் அவரையே மேலானதாக நம்ம வைத்துக்கொள்வோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் இருக்காரு. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது நம்ம ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது மற்ற எல்லாத்தையும் நமக்கு என்ன செய்யற ஆண்டவர் போனஸாக என்ன செய்கிறார், தருகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எந்த பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், இல்லை எந்த சொத்து சுகங்க பணத்துக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், இல்லை நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நடிகரோ இல்லைன்னா ஒரு அரசியல்வாதியோ இல்லைன்னா ஒரு ஊழியக்காரையோ எதையுமே நம்ம முக்கியத்துவப்படுத்தக்கூடாது. நம்ம முதல் நம்ம முக்கியத்துவப்படுத்த வேண்டியது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் தான் பிதாவாகி அவரே தான் நம்ம கனம் பண்ணணும். அப்போ அவர் சொல்வார், நான் பிதாவானால் என் கனம் எங்கே அப்படிம்பார் மல்கியாவில். அப்படின்னா அவரை கனம் பண்ணணும், அவரை தான் முக்கியத்துவப்படுத்தணும். அவர் என்ன செய்றார், விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றத்தான் நம்மையே என்ன செய்கிறார், அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவோம். என் மகிமையை நான் வேறு ஒருவருக்கும் கொடேன் என்று சொன்னவர் லூசிபராகிய அந்த சாத்தான் வந்து தேவதூதனாக இருந்துட்டு தள்ளப்பட்டவன் தான். அவன் வந்து என்ன செய்தான் அப்படின்னா, பரலோகத்தில் அவனுக்கு முக்கியமான இடத்தை கர்த்தர் கொடுத்திருந்தாரு. துதிகள் ஆராதனை செய்கிறதுக்கு துதிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு இடத்தை அவனுக்கு கொடுத்திருந்தாரு. ஆனால் அவனும் என்ன செய்தான்னா, ஆண்டவருடைய மகிமையை இவன் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணனான். ஆண்டவரோட தன்னை மேலாக உயர்த்தி காண்பித்தான். அது கூட ஏசாயாவில் இருக்குது, எரேமியாவில் இருக்குது. அந்த மாதிரி அவன் தன்னை உயர்த்தி காண்பிக்க நினச்ச உடனே கர்த்தர் அவனை என்ன செய்துட்டாரு, அவன் வந்து அங்கே இருக்க முடியலை. ஏன்னா எந்த ஒரு பெருமைக்கும் எந்த ஒரு ஆண்டவருக்கு மேலாக நம்மை உயர்த்துவதற்கும் அங்கே இடமே இல்லை. தாழ்த்தணும் அப்படிதான், அதுதான் அவர் விரும்புகிறார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் அப்படின்னு இருக்காரு. ஆனால் என் மகிமை வேறு ஒருவருக்கும் கொடேன் அப்படின்னு இருக்காரு. அந்த லூசிபர் கூட ஆண்டோடைய மகிமையை திருட முயற்சித்தான். அதனால் அவன் கீழே வந்து விழுந்தான். விழுந்ததுனால தான் இப்போ அவனுக்கு ஒரு கூட்ட மக்களை சேர்த்துக்கிட்டு இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே நம்முடைய மகிமையும் கனத்தையும் அவருக்கு செலுத்தணும். கர்த்தருக்கே கனத்தையும் மகிமையும் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி சங்கீதங்கள் இருக்குது. அதனால் நாம் எப்போவுமே நாம் துதிக்கிறது அவரை மட்டுமே துதிக்கணும், அவரை மட்டுமே புகழ்ந்து சொல்லணும், அவருக்காகவே வாழணும். மற்ற எல்லாம் அடுத்தது ரெண்டாவது. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டு வரும்போது நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். அவர்தான் மகிமையும் மாட்சியும் நிறைந்தவர். அவரையே நாம் தொழுது கொள்வோம். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஒருவரை கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் மாணவர் அப்பா, உமையே நோக்கி பார்க்கிறோம். நீரே ராஜாதி ராஜா, நீரே சர்வ வல்லமுள்ள தேவன். எங்களை தாழ்த்து உம்முடைய பாத்திரம் அர்ப்பணி.